தவமின்றி கிடைத்த வரமே இனி வாழ்வில்.
சித்தப்பா நீங்கள் என் கூட தான் வரணும். இல்லை இல்லை என் கூட தான் வரணும். வாங்க போகலாம், என் கூட வாங்க.
ஐயோ, இப்போ என்ன பண்றதுனே தெரியலையே. வசமா வந்து மாட்டிக்கிட்டோமோ. டேய் ரக்ஷன், ரகு எங்கடா இருக்கீங்க?
என்னாச்சு வெளியில் ரஞ்சித் ப்ரோ சவுண்டு கேட்குது?
அனு,
வாங்க போகலாம். இல்லை இல்லை வாங்க. ராதா வர மாதிரி இருக்கு. வேணாம் வேணாம், நம்ம போக வேணாம், அவளே போட்டோம். என்ன நடக்குதுன்னு பார்ப்போம்.
என்ன சிரிப்பு? என்னை பார்த்தா உனக்கு எப்படி இருக்கு?
இல்லை, ரெண்டு சின்ன பசங்க கிட்ட இப்படி மாட்டிக்கிட்டு முழிக்கிறியே, அதை பார்த்து தான் சிரித்தேன்.
தெரியுதுல. ப்ளீஸ் ராதா, ஏதாவது பண்ணேன்.
ம் சரி சரி இரு. ரிஷி, சித்தி சொல்கிறத கேட்பியா? ம் சொல்லுங்க. ஈவினிங் நம்ம எல்லாரும் கடைக்கு போகலாம். உனக்கும் இனியாக்கும் என்ன தேவையோ வாங்கலாம், சரியா? இல்லை இல்லை எனக்கு இப்போவே போகணும். இப்போ வெளியே பாரு, கிளைமேட் சரியில்லைப்பா. உங்கள் டேடிக்கு தெரிஞ்சா அவ்வளோதான். அதனால் நம்ம அப்புறமா போய்க்கலாம். ம் சரி. எங்கே சமத்து குட்டியா வீட்டுக்குள்ளே போங்க பார்க்கலாம். பரவாயில்லையே, ரிஷியை சமாளிச்சிட்டா. என்னால் கூட முடியாதுப்பா. ம் இனி அவள் எப்படி சமாளிக்கிறான்னு பார்ப்போம். இனியா இங்கே வாங்க. முடியாது போ, வரமாட்டேன். என்ன உனக்கு போய் ஹெல்ப் பண்ண வந்தேன் மாதிரி என்ன சொல்லணும்?
ஓகே ஓகே, சரி சரி.
இனியா குட்டி, நீ நல்ல பொண்ணு தானே? நீ இப்படியெல்லாம் பண்ணால் உன்னை எப்படி கடைக்கு கூட்டு போவோம்? அப்புறம் ரிஷிக்கு மட்டும்தான் எல்லாம் வாங்கி தருவேன். உனக்கு வேணுமா வேணாமா? ம் அது அத்தை. என்ன வேணுமா வேணாமா? நம்ம பூங்காக்கெல்லாம் போகலாம், ஊஞ்சல்லாம் விளையாடலாம். ஐ ஜாலி, அப்போ நானும் வரேன்.
அப்பாடி, என் கை தப்பிச்சுதுடா. ஒரே வலி வலிக்குது.
வாங்க வாங்க போகலாம். ம் போகலாம் போகலாம். நீ போய் கொஞ்ச நேரம் தூங்கி ரெஸ்ட் எடு, நம்ம அப்புறமா போகலாம். ம் சரித்த. பரவாயில்லையே, ரெண்டு பேரையும் சமாளிச்சிட்டா தைரியசாலி தான். சரி நம்மளும் போவோம். லவ்வர்ஸ்குள்ளே ஆயிரம் பேசிக்குவாங்க, நம்ம நின்று எதுக்கு வேடிக்கை பார்க்கணும்? இவ்வளோ வாய் பேசுகிற, ரெண்டு சின்ன பசங்களை சமாளிக்க தெரியல உனக்கு?
ம் எக்ஸ்பீரியன்ஸ் இல்லை, இனிமே வேணா கற்றுக்குறேன். அதுவும் நீ ஓகேன்னு சொன்னான்.
என்ன என்ன சொன்ன இப்போ?
ஆ அது அது வந்து ராதா, நீ நீ கற்றுக் கொடுத்தா கற்றுக்குவேன்னு சொன்னேன்.
ம் இதுக்கு ஒரு குறைச்சல் இல்லை, வாய் தான்.
இங்கே மட்டும் என்னவா மேடம், நீங்களும் அப்படிதான்.
நான் என்ன பண்ணேன்?
அடுத்தவங்க மனசை புரிஞ்சுக்க தெரியாத ஜென்மம் அதுதான் நீ.
திரும்பவும் ஆரம்பிச்சிட்டான்.
அடுத்தவங்க மனசை காயப்படுத்துறது தான் உன் வேலையே. அந்த மாதிரி கெப்பாசிட்டி எனக்கு இல்லையே.
போதும் நிறுத்து. விட்டா ரொம்ப ஓவராக பேசாத. பாவுன்னு உனக்கு வந்து ஹெல்ப் பண்ண மாதிரி என்ன சொல்லணும்.
சரிதான் போடி.
என்ன போடியா?
நான் கட்டிக்க போகிற பொண்ணை போடின்னு சொன்னா என்ன தப்பு?
ரஞ்சித், திரும்ப திரும்ப நீ இப்படியே பேசாத.
சரிதான் போடி.
டேய் ரஞ்சித், இவனோட டார்ச்சரை என்னால் தாங்கவே முடியலை. என்னதான் பண்ணுறது ஒன்றும் புரியவும் மாட்டேங்குது. ஏன் இந்த லூசு பையன் இப்படிலாம் பேசுகிறான்? மனோஜுக்கு இவனுக்கு என்னதான் பிரச்சனை? அவன் மேலே எதுக்கு இவ்வளோ கோவம் இவனுக்கு? மனோஜ் ஏதாவது தப்பு பண்ணியிருந்தா என்கிட்ட சொல்லலாம். அதுக்காக இவ்வளோ பெரிய பழியெல்லாம் போடுறான். என்னால் நம்பவும் முடியல, நம்பாமல் இருக்கவும் முடியல. என்ன பண்ணுறது? எப்படி தான் கண்டுபிடிக்கிறது? ஒன்றுமே தெரியல.
ஹலோ மேடம், நீ புலம்புனதை நான் கேட்டுட்டேன். ஒன்றும் பிரச்சனை இல்லை. உன்னை பார்த்து நீயே இந்த கேள்வியை கேட்டுக்கோ. நீ பண்ணுறது சரியா தப்பான்னு அப்போ உனக்கே புரியும். நீ சொன்னது கரெக்டு தான். எனக்கும் அந்த மனோஜுக்கும் என்ன முன்விரோதமா என்ன? அப்படிலாம் இல்லையே. ஆஃபீஸில் கூட அவன் வேலையை அவன் பார்ப்பான், என் வேலையை நான் பார்ப்பேன். இன்னொன்று கவனிச்சியா ராதா? <laughs> சொல்லப்போனா அவன்கிட்ட நான் பேசக்கூட மாட்டேன். வேலையை பற்றின டீட்டெயில் மட்டும்தான். அப்படி இருக்கும்போது திடீர்னு நான் ஏன் இப்படி சொல்கிறேன்னா கொஞ்சம் யோசிச்சு பாரு, அது உனக்கே புரியும். என்ன வரட்டுமா செல்லம்?
போடா லூசு. அவனும் குழம்பி என்னையும் குழப்பிட்டு போகிறான்.
என்னாச்சுன்னு வெளியே ஏதோ சத்தம் கேட்டுக்கிட்டு இருக்கு.
எல்லா ரிஷியும் இனியாவும் தான்.
அவங்க என்ன பண்ணாங்க? திரும்பவும் சண்டை போட்டாங்களா?
ஆமாம் ஆமாம். <laughs> ஆனால் இந்த தடவை மாட்டிக்கிட்டது ரஞ்சித்.
என்னன்னு சொல்கிற?
ஆமாம் ரகு, ரிஷியும் இனியாவும் ரஞ்சித்தை பாடா படுத்திக்கிட்டு இருக்காங்க. நல்லா மாட்டிக்கிட்டாரு.
ஓ, அதான் ரிஷி ஆளை காணான்னு பார்த்தேன்.
ராதாவும் கூட தான் இருக்கா, அதனால் எந்த பிரச்சனையும் இல்லை. ரஞ்சித்தை பற்றி இவங்கிட்ட சொல்லுவோமா இல்லை வேணாமா? சொன்னால் என்ன பண்ணுவான்னு தெரியல. சொல்லி பார்ப்போம்.
என்னாச்சு அனு? ஏதாவது சொல்லணுமா?
ஆ ஆமாம்.
அப்போ சொல்லு.
ரஞ்சித்தை பற்றி என்ன நினைக்கிற?
திடீர்னு ஏன் இப்படி கேட்குற? ஏதாவது ப்ராப்ளமா?
அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை, நீ சொல்லு, நான் சொல்கிறேன்.
ம், ரஞ்சித் ரொம்ப நல்லவன். ரக்ஷனுக்கு எப்படி அண்ணனோ அது மாதிரி எனக்கும் அண்ணன் தான். யார் மனசையும் கஷ்டப்படுத்த மாட்டான். எல்லாருக்கும் ஹெல்ப் பண்ணுவான். ஆமாம், எதுக்கு இப்போ அதை பற்றி கேட்குற?
சும்மா தான் கேட்டேன்.
அனு, இப்போ என்ன விஷயம்னு சொல்ல போறியா என்ன?
இல்லை ரகு, அது வந்து நம்ம ராதாவை.
ராதாவ?
இல்லை, அது ராதாவை ரஞ்சித் ப்ரோவுக்கு மேரேஜ் பண்ணி வைக்கலாமே.
என்ன பேசுகிற அனு?
புரிஞ்சுதான் பேசுறியா?
இல்லை ரகு, அது
லூஸ் மாதிரி உளறிக்கிட்டு இருக்காத. மனோஜுக்கும் ராதாவுக்கும் என்கேஜ்மெண்ட் ஆயிருச்சு. நானும் பார்த்துக்கிட்டே இருக்கேன், ராதா விஷயத்துல ரொம்ப தலையிட்டுக்கிட்டு இருக்க. உனக்கு என்னதான் பிரச்சனை? அதவும் சொல்ல மாட்ற. இப்போ என்னடான்னா ரஞ்சித்துக்கு மேரேஜ் பண்ணி வைக்கலான்னு சொல்ற. அப்போ மனோஜ்?
அது மனோஜ் மனோஜ் வந்து நம்ம வேணா பேசி பார்க்கலாமே.
அனு,
என்னாச்சு ரகு?
ஒரு தடவை சொன்னா உனக்கு புரியாதா? திரும்ப திரும்ப இதை பத்தியே பேசுற. அன்னைக்கு என்னடான்னா ரஞ்சித்துக்கும் ராதாவுக்கும் நடுவில் என்னமோ இருக்குன்னு சொல்ற. சரி, தெரியாம பேசிக்கிட்டு இருக்கேன்னு நினைச்சேன். இப்போ என்னடான்னா திரும்பவும் வந்து ராதாவை ரஞ்சித்துக்கு மேரேஜ் பண்ணி வைக்கலாமான்னு கேட்குற. உன் பிரச்சனை தான் என்ன? அதையாவது சொல்லு. திடீர்னு ஏன் மனோஜ் வேண்டான்னு சொல்ற? அன்னைக்கு எல்லாரும் பேசும்போது மனோஜ் ஓகே தானேன்னு சொன்ன. எல்லாத்தையும் பார்த்து பார்த்து பண்ணீங்க. இன்னைக்கு என்ன ஆச்சு அனு?
ரகு, நான் சொல்கிறத கேளு.
நீ சொல்றத நான் என்ன கேட்கணும்? அதெல்லாம் கேட்க முடியாது.
ரகு.
ப்ளீஸ் அனு, டிஸ்டர்ப் பண்ணாத. நீ சொல்றத கேட்குற நிலைமையில நான் இல்லை. பேசாம போ.
ரகு, நான் ஏன் சொல்கிறேன்னு கொஞ்சம் கேளேன்.
அனு, ஒரு தடவை சொன்னா உனக்கு புரியாது. நான் கேட்க மாட்டேன்னு சொன்னேன். கொஞ்ச நேரம் என்னை தனியா விடு.
ம் சரி.
இவ ஏன் இந்த மாதிரியெல்லாம் பேசுறா? என்னாச்சு இவளுக்கு? ஒண்ணுமே புரியல. திடீர்னு மனோஜை ஏன் வேண்டான்னு சொல்றா? இப்பதான் வீட்டில் பிரச்சனை இல்லாம இருக்கு. திரும்பவும் இவ ஏதாவது பண்ணி பிரச்சனையை உண்டாக்கிடுவாளோன்னு பயமா வேற இருக்கு.
என்னடா கௌதம், நேற்று ஃப்ரெண்ட்ஸோடு சேர்ந்து படத்துக்கு போகிறேன்னு சொன்னேன்?
ஆமாம்மா, போனேன். நல்லா இருந்துச்சு. இன்னொரு நாளைக்கு வேணா நான் உங்களை கூட்டிட்டு போறேன்.
<laughs> சரிடா கௌதம். ஓ, அம்மாவும் மகனும் சேர்ந்து படத்துக்கு போகிறதுக்கு பிளான் பண்ணுறீங்களா? இப்போ உங்களை என்ன பண்ணுறேன்னு பாருங்க. கௌதம், இந்தா வாங்கிக்கோ. இவ்வளோ பணமா?
எனக்கா?
ஆமாம்.
ஐஷு, நிஜமாவே எனக்கா தர?
டேய் கௌதம், மருமக ஆசையாக தரா, வாங்கிக்கோடா. அதானே. இப்போ நீ என்ன பண்ணுற? சூப்பர் மார்க்கெட் போகிற.
சூப்பர் மார்க்கெட்டா? எதுக்கு ஐஷு?
அது வந்து கௌதம், இரு இரு, எனக்கு கால் வலிக்குது, நான் உட்காந்து சொல்கிறேன். அது ஒன்றும் இல்லை கௌதம், சரண் ஆஃபீஸ் முடிஞ்சிட்டு வீட்டுக்கு தேவையான பொருள் வாங்கிட்டு வர லேட் ஆகுது.
அதுக்கு?
அதான் வீட்டில் நீங்கள் ரெண்டு பேரும் சும்மா தானே இருக்கீங்க, அப்படியே பொடி நிறையா போய் சூப்பர் மார்க்கெட்டில் வீட்டுக்கு தேவையான திங்ஸ் எல்லாம் வாங்கிட்டு வாங்க.
என்ன ஐஷு, விளையாடுறியா?
என்னடி நினச்சிக்கிட்டு இருக்க உன் மனசில்? என்ன மாமியாரே இப்படி கேட்டுட்டீங்க? நான் இப்போ என்ன சொல்லிட்டேன்? சரண் வாங்கிட்டு வர்றதுக்கு லேட் ஆகுது, அது வரைக்கும் வெயிட் பண்ணணுமா? இன்னும் கொஞ்ச நேரத்தில் கொட்டிக்க வந்துடுவீங்கல்ல, அதுக்கு தான் சொன்னேன். போ சொல்லுங்க, பேசாமல் ரெண்டு பேரும் போய் வாங்கிட்டு வாங்க. ஐஷு, படத்துக்கா போகிற? படத்துக்கு என்ன கௌதம், ஒன்று நீ போகிறியா இல்லை உங்கள் அம்மா போகிறாங்களா? வேகமாக முடிவு பண்ணி சொல்லுங்கள், எனக்கு வேற கிச்சனில் நிறைய வேலை இருக்குது.
ஆ, அம்மா நீங்களே போங்க.
டேய் லூசு பையலே, வாயை மூடுறா. யார் வீட்டுக்குள்ளே வந்து யாரடி வேலை வாங்கிக்கிட்டு இருக்க? என்னென்ன கேட்கல, கொஞ்சம் சத்தமாக சொல்லுங்கள்.
அம்மா பேசாம இரு.
நீ பேசாமல் இருடா.
இவளுக்கு இதே வேலையாக போச்சு. எப்போ பாரு நம்ம ரெண்டு பேரை ஏதாவது சொல்லிக்கிட்டே இருக்கா. இவ என்னதான் நினச்சிக்கிட்டு இருக்கா? நானும் போனால் போது சின்ன பொண்ணுன்னு பார்த்தா ரொம்ப ஓவரா பண்ணுறா. என்ன மாமியாரே வாய் கொஞ்சம் கூடுது. அப்படி தாண்டி பேசுவேன். உன்னால் என்னடி பண்ண முடியும்? என்ன பண்ண முடியுமா? இப்போவே உங்கள் ரெண்டு பேரை வீட்டை விட்டு வெளியே துரத்த முடியும்.
ஐஷு,
டேய் வாய மூடுறா.
உனக்கு எவ்வளோ தைரியம் இருந்தால் எங்கள் அம்மா கிட்ட இப்படி பேசுவ?
அப்படித்தான் பேசுவேன். ரெண்டு பேரும் இப்போ முடிவாக என்ன சொல்கிறீங்க? மார்க்கெட் போக முடியுமா முடியாதா? முடியாது. என்னடி பண்ணுவ?
அம்மா நீ கொஞ்ச நேரம் சும்மா இரு. ஐஷு, இப்போ உனக்கு என்ன வேணும்? கடைக்கு போகணும் அவ்வளோதானே? விடு, நானே போறேன்.
டேய் கௌதம்,
அம்மா விடுமா, அவ வேணுக்கும்னே பண்ணிக்கிட்டு இருக்கா. இதே ஷாக்கா வச்சு அப்படியே சரண் கிட்ட போட்டு கொடுத்துருவா. அப்புறம் நம்ம ரெண்டு பேரும் ரோட்ல தான் போய் நிற்கணும். அது உங்களுக்கு சம்மதமா அப்படின்னா சொல்லுங்க. இப்போவே இவளை ஒரு வழி பண்ணிடுறேன்.
நீ சொல்கிறதும் கரெக்டு தான். சரி நீ போயிட்டு வா. இவளை என்ன பண்ணணும்னு எனக்கு தெரியும், நான் பார்த்துக்கிறேன்.
வாய் மட்டும் தான் சொல்லும், ஆனால் செயல்ல ஒன்றும் இல்லை.
அட பரவாயில்லையே மாமியாரே, இன்னைக்கு என்னமோ உங்கள் மையன் சொன்னதும் போயிட்டா. என்ன ரெண்டு பேரும் ஏதாவது பிளான் போட்டிருக்கீங்களா என்ன? பிளான் போட்டு தான் உன்னை காலி பண்ணணும்னு எந்த அவசியமும் எங்களுக்கு இல்லை. உன்னை மாதிரி ஒரு பொண்ணை நான் பார்த்ததே இல்லடி. போடி போடி பொண்ணாக்கு போடாத தப்பு கணக்கு. ஐஷு, ஓ சாரி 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 மாமியாரே. போடா போடான்னு சொல்கிறதுக்கு பதிலாக போடி போடின்னு சொல்லிட்டேன். சாரி, இனிமே கரெக்டாக பாடிடுறேன். இது ரொம்ப முக்கியம். ஆமாம், எனக்கு ரொம்ப முக்கியம்தான். என்னாச்சு மாமியாரே, என்னை பார்த்து பயப்படுறீங்களா என்ன? உன்னை பார்த்து நான் ஏன்டி பயப்படணும்? பார்க்காத என்ன பார்க்காத, உத்து பார்வையால் என்ன பார்க்காத. அடுத்த லைன் பாட மாட்டேன். அடுத்த லைனுக்கு நீங்களாம் செட் ஆக மாட்டீங்க. ஐஷோ, சும்மா சும்மா என்னை வெறும் பேத்திக்கிட்டு இருக்காத. ஓ அப்போ பாட சொல்கிறீங்களா? ஷோ, இவ சும்மா சும்மா நம்மளை கடுப்பேத்துறா, போய் தொலைய மாட்டேங்கிறா. என்னாச்சு மாமியாரே, நீங்களாம் முணு முணுக்கிற மாதிரி இருக்கு. ஆமாம் ஆமாண்டி, எனக்கு பைத்தியம் பிடிச்சிருச்சு. அச்சோச்சோ, பார்த்து மாமியாரே, பக்கத்தில் நான் வேற இருக்கேன். பைத்தியம் முத்தி போய் என்னை கடிச்சு கிடிச்சு வச்சிடாதீங்க. இப்போ மட்டும் நீ எந்திரிச்சு போகல நிச்சயமாவே உன் மேலே பாஞ்சிருவேண்டி. ஆ ஆ போச்சு போச்சு முத்தி போச்சுன்னு நினைக்கிறேன். அடியே சரி சரி, கோவப்படாதீங்க. இப்போ நான் என்ன சொல்லிட்டேன்னு இவ்வளோ கோவப்படுறீங்க? சும்மா விளையாட்டுக்கு தானே பண்ணேன். இதுக்கு போய் இப்படியெல்லாம் பண்ணலாமா? நீங்களே எங்கள் அம்மா மாதிரி தான் திடீர்னு மாற்றி மாற்றி பேசிக்கிட்டு இருக்கா. நான் சின்ன பொண்ணு தானே மாமியாரே, ஏதாவது அப்படி இப்படி பேசியிருந்தா மன்னிச்சுக்கோங்க. ஆனால் ஒன்று, என்ன, நான் இப்படி தான் பேசுவேன், நீங்கள் தான் அட்ஜஸ்ட் பண்ணி போய்க்கிறணும். எனக்கு வந்து என் தங்கச்சி மாதிரியெல்லாம் பேச தெரியாது, இப்படித்தான் பேசுவேன். இஷ்டம்னா கேளுங்க, இல்லைன்னா பேசாமல் காதில் பஞ்சு வச்சுக்கோங்க. என்ன மாமியாரே, சரியா? ஒன்றா நீ பேசுகிறதெல்லாம் கேட்குறதுக்கு காதில் பஞ்சு வைக்கிறதே கரெக்டு. அந்த கபோர்டில் இருக்க எடுத்துக்கோங்க. ஐஷு, உன் வேலையை பார்த்துட்டு போடி. ஆ சரி சரி, போகிறேன் போகிறேன், கத்தாதீங்க. நீங்கள் கத்துறத பார்த்தா என் காதில் ரத்தம் வந்துடும் போல.